ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை.
சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் பெருமளவு மன அமைதியை இழந்து சரணமுற்று தவித்து கொண்டு தம்மை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாக மனமுருகி பிரார்த்தனை செய்யும் நீ பாபாவிடம் செல். பின் உன் மனம் அமைதியடையும். வருத்தப்படாதே. தோல்வி வரும் பொழுது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் வார்த்தைக்கு யாருமே மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தாதே. உன் நல் வார்த்தைகளை செவி சாய்க்காமல் வழி நடப்பவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கு இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்ற சந்தேக கண் கொண்டு பார்க்காதே. நீ உன் கடமையை செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கு இழைத்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனது நிழலாக நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மா அப்பாவாகிய இந்த சாய்பாபா என்றும் விரும்புகிறேன். எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எனதன்பு குழந்தையே, எந்த கர்மவினை புரிந்தாலும் அதில் உன்னுடைய நலமும் அடங்கியிருக்கும். அதனால்தான் சொல்கின்றேன், உன் கர்மமே உன்னை உயர்த்தவும் தாழ்த்தவும் செய்யும் என்று. இப்போது சொல், உனக்கு எதிராக கர்மத்தை உருவாக்குவாயா? சற்று சிந்தித்துப் பார். உனது கர்மத்தின் விளைவினில் பிறர் நலம் அடங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்தால் அதிலிருந்து யாருக்காகவும் எதற்காகவும் பின்வாங்க வேண்டிய அவசியமில்லை. கர்மத்தை முன்னை விட தீவிரப்படுத்து. எது வந்தாலும் உனது இருப்பை அதுவே நிலைநிறுத்திவிடும். பிறரின் நலனுக்குள் உனது கர்மம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எந்த கர்மவினை புரிந்தாலும் அதில் உன்னுடைய நலமும் அடங்கியிருக்கும். எங்கிருந்தோ ஓர் கர்மம் உன்னை தாக்குகிறது என்றால் அது என்றோ நீ விட்டு சென்றதன் பதிவே. ஒருமுறை உன்னை நீயே திருப்பி பார்த்துக்கொள். கர்மத்தை நீ உருவாக்குகின்றாயா, இல்லை அது உன்னை உருவாக்குகிறதா என்பதை. உருவாக்குவது நீ என்றால் அதை கட்டுப்படுத்தும் சக்தியும் உன்னிடம்தானே இருக்க வேண்டும்.
அது உன்னை உருவாக்கியது என்றால் அதை அழித்திடும் ஆற்றலும் உன்னிடமே இருந்தாக வேண்டும். ஆம், அது உன்னை நோக்கி வருவதற்கான பாதையை நீயேதான் திறந்து விட்டிருப்பாய். வரும் பாதையை அடைத்துவிட்டால் வருவது தானாகவே நின்றுவிடும். நின்றுவிட்டது உன்னிடத்தில் அது உருவாக்கிய கர்மத்தின் தீவிரத்தை அதிகரிக்கும் அல்லது குறைக்கும். இரண்டில் ஏதாவது ஒன்று வெளிப்பட்டுதான் தீரும். வெளிப்படுவதை மடைமாற்றம் செய்ய கற்றுக்கொண்டால் உன்னை சுற்றி எந்த கர்மத்தின் வினைப்பயனும் நெருங்காமல் இயல்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டுவிடும். இதை யாராவது கற்றுத்தர வேண்டுமா? இல்லை யாரிடமிருந்து யாசகமாக பெற்றுத்தான் தர வேண்டுமா? சமீப காலமாக ஓர் சித்தர்களின் கலாச்சாரம் ஒன்று துவங்கியுள்ளது. சித்தர்களை தேடி ஒரு கூட்டமும் சித்தர்களின் ஆற்றலை தனக்குள் ஈர்த்திட ஒரு கூட்டமும் மயக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது தானே. சித்தர்களிடம் நெருங்குவது என்பது நெருப்பின் அருகில் செல்வது போன்றதாகும். தூய்மையான கர்மம் முன்னில் இருந்தால் அதுவே உன்னை நோக்கி சேயை போல ஓடி வந்து கரம் பற்றும். ஆராய்ச்சிக்காகவோ தேவைக்காகவோ ஆற்றலை பரிசோதிக்கவோ நினைத்து அருகினில் சென்றால் அக்னியின் தணலாய் சுட ஆரம்பித்துவிடும். அதை தாங்கும் மனபலம் உன்னிடம் இருக்கின்றதா என்பதை நீ பரிசோதித்த பின்பே அதன் அருகில் செல்லும் முயற்சியை நீ எடுக்க வேண்டும் என்பதை மனதில் நிலைநிறுத்திக்கொள். நீ எந்த ஒரு செயலையும் நான் செய்கிறேன் என்று கூறினால் எதுவும் நடக்காது. ஸ்ரீ சாய்நாதரின் ஆசியில்தான் எல்லாம் நடக்கின்றன என்று நம்பி கூறினால் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு பெரிய சாதனை படைப்பாய். ஸ்ரீ சாயியின் ஆசியும் உனக்கு இருக்கின்றது. இரண்டு நபர்கள் ஒருவருக்கு ஒருவர் நெருங்கி வருவார்கள். அதனால் பெரிய நிகழ்வுகள் உன் வாழ்வில் விரைவில் நடக்கும்.
நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகிற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக்கொண்டு இருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும் பொழுது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அந்த குழந்தையால் நடக்க முடியாமல் போய்விடும். குழந்தையாய் இருந்த பொழுதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய். அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகிறாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போதும் எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும்.
முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதிக்க முடியும். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, பொறுமையோடு என்னை நம்பு. பயம் இல்லாமல் உன் முன்னேற்றத்துக்கு வித்தாக அமையும் வார்த்தைகள்தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிசமாக கொடுக்க முடியும். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காக்கும். நான் உங்களை மறக்க இயலாது. நீங்கள் என் அனுகிரகத்தை விரும்புகிறீர்கள். நீங்கள் எனக்கும் மிகவும் நெருங்கியவர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். எப்போதும் நான் உங்களுடனேயே இருப்பேன். நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தர இருக்கின்றேன். உங்களுக்கு வரும் துன்பங்களைக் கண்டு பின்வாங்காமல் துணிந்து துன்பங்களை துரத்துபவராக இருங்கள். அத்தகைய துன்பத்தை துரத்திய சோதனை காலமே உங்களுக்கு சாதனையை தந்த காலமாக மாறும். மிகவும் எளிமையான வழியையே நான் போதித்துள்ளேன். அதுவே நம்பிக்கை, பொறுமையாகும். முதலில் பக்தர்களுக்கு நான் ஒரு சத்குருவாக தோற்றமளித்தாலும் மிகுந்த நம்பிக்கை உள்ள பக்தர்களுக்கே நான் இறைவனின் அவதாரமாக வெளிப்படுத்திக் கொள்கின்றேன். பாபாவிடம் சரணாகதி அடைந்தால் போதும், பாபாவே எல்லாம் என்று உணர்ந்து கொள்வது. அப்படி உணர்ந்த பக்தர்களின் வாழ்வை அவர் பார்த்து கொள்வார். பாபாவுக்கென்று விசேஷ பூஜை முறைகள் எதுவும் இல்லை. தன்னை நம்பும் பக்தனிடம் பாபா எப்போதும் இருக்கின்றார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நீ நினைத்தது நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவாய். இருந்தாலும் என்னை நினை, சிறிது பொறுமையாக இரு. இரண்டு மாதங்கள் காத்திரு. உன்னுடைய திறமையின் காரணமாக ஆயிரக்கணக்கானவர்களிலிருந்து நீ தேர்ந்தெடுக்கப்படுவாய். கவலையிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும்.
ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்த பாவங்கள், தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. தொட்டது பொன்னாகும் நேரம். ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன்.
நாட்களை எண்ணிக்கொண்டு இரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் வந்துவிட்டது. உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் இது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பெரும் செல்வந்தராக போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. உனக்கான நல்ல நேரம் வருகின்றது. அதுவரை பொறுமையாக இரு. வாழ்க்கையில் உனது போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்துவிட்ட உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் என்ற கோட்பாடு இருந்தாலும் உன் மனதளவில் தளர்ந்து பயந்து போய் இருக்கின்றாய். அதை தூக்கி தூரமாக எறி. எல்லாம் உன்னை வந்து சேரும். நீ இருக்கின்ற நேரம் என்பது கஷ்ட காலத்தின் விளிம்பை எட்டிவிட்டாய். அந்த இடத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் நீ எவ்வளவு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் எல்லாம் தூசி போன்றது. அதனால் கலங்காதே. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உன் அனைத்து விஷயங்களையும் நானே கவனித்துக் கொள்வேன். இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உமக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழி நடத்தி செல்லும். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே, விரும்பாதே. உன் இயல்பு மாறாமல் இரு. படைத்தவனுக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபடும் உன் வாழ்வில் நான் விளக்கேற்றாமல் விடுவேனா? நீ பிரகாசிப்பதை பார்க்காமல் இருப்பேனா? உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. உன் விதிப்படி உனக்கு கிடைக்கக்கூடாத ஒன்று கூட ஸ்ரீ சாயிநாதரின் ஆசியால் உனக்கு கிடைக்கும். ஸ்ரீ சாயிநாதரை நினை. குருவின் ஆசிகள் உனக்கு நிறைய உள்ளன. இன்னும் மூன்று மாதங்கள் மட்டுமே நீ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸ்ரீ சாயிநாதரின் அற்புதங்கள் ஆழம் காண முடியாதவை. மிக பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலம் உன் வேலை நடைபெறும்.
உனக்கு நேற்று தோன்றிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் கரையும்படி பரிதவி. அவ்வளவே ஒழிய அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே.
சந்தோஷப்படாதே. முதலில் என் மீது நம்பிக்கை முழு அளவில் இருந்தால் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் இப்படி கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் இருக்கும் போதே நீங்கள் தூர விலகி செல்லாதீர்கள். எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, நேரவில்லை, வாய்ப்பு இல்லை, முடியவில்லை, பொறுமை இல்லை என இல்லை இல்லை என்ற வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்தும் மனதிலிருந்தும் முற்றிலுமாக நீக்கிவிடுங்கள். நாளை தருவார், அடுத்த ஆண்டு தருவார், இனிமேல் செய்வார் என்று என் அற்புதத்தை நீங்கள் தள்ளி போடாதீர்கள். நான் எப்போது செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய் என உறுதியோடு கேளுங்கள். கஷ்டங்களை எவ்வாறு எதிர்கொள்வது? அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்து இருக்கும். ஒரு சிலர் எனது வாழ்க்கையே கஷ்டம், கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், தாங்க முடியவில்லை என்றும் எதற்குத்தான் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் என்கின்ற கேள்வி மனதில் இல்லாதவர்களே இல்லை. இப்படி சொல்பவர்களுக்கு இந்த பாலின் கதை விடையளிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கின்றேன். நாம் அருந்தும் பசும்பாலிற்கு ஒரு பெரிய வருத்தம் ஏற்பட்டது. அது என்ன என்று பார்க்கலாம். பால் பசுவின் வயிற்றில் நான் இருந்தேன். என்னை ஒருத்தி கறந்து பாத்திரத்தில் ஊற்றினாள். அடுப்பை பற்ற வைத்து அந்த பாத்திரத்தை அடுப்பில் வைத்து சூடாக்கினாள். என்னால் சூடு தாங்க முடியவில்லை. துடித்து போனேன். பசுவின் வயிற்றில் பத்திரமாக இருந்த எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை என்று என்னை நானே நொந்து கொண்டேன். பொங்கிய நிலையில் என்னை அடுப்பிலிருந்து இறக்கி வைத்தாள். நேரமாக நேரமாக நான் ஆறியதும் புளித்த மோரை கொண்டு வந்து என்னோடு சேர்த்தாள். இது என்னடா புது தண்டனை என்று வருத்தப்பட்டேன். அதன் பிறகு யாரும் என்னை பற்றி கவலைப்படவில்லை. திரவமாக இருந்த நான் திடமாக மாறிப்போனேன். எனக்கு தயிர் என்று புதிதாக ஒரு பெயரை வைத்தார்கள். அத்துடன் நிறுத்தினார்களா? என்னை ஒரு பானையில் ஊற்றி மத்து கொண்டு கடைய ஆரம்பித்தார்கள். நான் மறுபடியும் மோர் என்ற திரவமானேன். என்னுள் இருந்தே ஒரு திடப்பொருளை வரவழைத்து அதற்கு வெண்ணெய் என்று பெயர் வைத்தார்கள். வெண்ணெய் என்ற பெயரை கேட்டதும் அப்பாடா, இனியாவது என் வாழ்க்கை பெட்டராகுமா என்று ஏங்கினேன். அத்துடன் தீர்ந்ததா என் கஷ்டம்? அந்த வெண்ணெயை மறுபடியும் அடுப்பில் வைத்து உருக்கினார்கள். எனக்கு நெய் என்று இன்னொரு புது பெயரை வைத்தார்கள். உருக்கிய நெய்யை ஒரு ஜாடியில் ஊற்றி அந்த வீட்டில் ஜன்னலுக்கு பக்கத்தில் வைத்தார்கள். பாலாக இருந்த நான் பட்ட கஷ்டங்களையும் இப்போதுள்ள நிலைமையையும் நினைத்தபடியே இருந்த நேரத்தில் ஜன்னலுக்கு வெளியில் இரண்டு பெண்கள் ஏதோ பேசிக்கொண்டே செல்வதை நான் கவனித்தேன். அதில் ஒரு பெண், உங்க ஊரில் பால் என்ன விலை என்று கேட்டாள். அதற்கு அடுத்தவள் அரை லிட்டர் இருபது ரூபாய் என்றாள். உடனே முதல் பெண்மணி, ஆனா இந்த நெய் விற்கின்ற விலையை பார்த்தாயா?
அரை லிட்டர் கேட்டால் கடைக்காரன் நூறு ரூபாய் விலை சொல்கிறான் என்றாள். ஜன்னல் பக்கத்திலே ஜாடிக்குள் இருந்த நான் அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். பாலாக இருந்த பொழுது என் மதிப்பு வெறும் இருபது ரூபாய்தான். ஆனால் பல கஷ்டங்களை அனுபவித்து நெய்யான பிறகு என் மதிப்பு நூறு ரூபாயாக கூடிவிட்டதே. இதை நினைக்கின்ற பொழுது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை என்றது அந்த நெய். இதில் தத்துவம் என்னவென்றால், நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் சவால்களும் கஷ்டங்களும் தான் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தையும் மதிப்பையும் உயர்த்துகின்ற அம்சங்களாகும். நாம் ஒரு தொழிலை செய்யும் போது அதில் லாபம் நஷ்டங்கள் ஏற்படுவது இயல்பானது. நஷ்டம் ஏற்பட்டதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்து செயல்பட்டால் இனி வாழ்க்கையில் வரும் எல்லா காலங்களும் மகிழ்ச்சியாக அமையும்.